எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். Paneer butter masala செய்யலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய பல்லாரி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு, முந்திரி பருப்பு 3, பட்டர் சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னா தான் தக்காளி சேர்க்கணும். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டை போட்டுக்குவோம். பூண்டு இஞ்சியை போட்டுக்குவோம். கொஞ்சம் வதங்கட்டும். அது தக்காளியும் ஆட் பண்ணிக்குவோம். முந்திரி பருப்பு சேர்த்துக்குவோம். தக்காளிலாம் நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்குவோம். 5 நிமிஷம் அது மாதிரி மூடி வச்சு நல்லா தக்காளி வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்குவோம். ஆறுனவுடனே அரைச்சிக்கலாம். எங்கே இவன் அங்கே நல்லா வதக்கி வச்சதுன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா நேவாக அரைக்கணும். பிரியாணியில் ஏலக்காய் 1, பட்டை ஒரு அரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குவோம். பட்டை போட்டுக்குவோம், ஏலக்காய், பிரியாணி இலை. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது சால்ட்டு, உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஜீனி சேர்த்துக்குவோம். பன்னீர் சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்ச பன்னீரை போட்டுக்கலாம். அதில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு Paneer butter masala. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.